பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சாலமோனின் ஞானம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 1 மற்றும் 2. உம்முடைய அழியா ஆவி எல்லாவற்றிலும் உள்ளது. ஆகையால் தவறு செய்பவர்களை சிறிது சிறிதாய் திருத்துகின்றீர். அவர்கள் எவற்றால் பாவம் செய்கிறார்களோ அவற்றை நினைவுபடுத்தி அவர்களை எச்சரிக்கின்றீர். ஆண்டவரே, அவர்கள் தீமையில் இருந்து விடுபடவும் உம்மேல் நம்பிக்கை கொள்ளவுமே இவ்வாறு செய்கின்றீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது புதிய ஆவியை, புதிய ஆற்றலை, உன்னத பலத்தை நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. நீரே எல்லாம் வல்லவராய் இருப்பதனால் உம்மை ஆராதிக்கின்றோம். உயிருள்ள தெய்வமாய் எங்கள் நடுவிலே நடமாடிக்கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அனுதினமும் உமது கை வன்மையை எங்களுக்கு காண்பித்துக் கொண்டு இருக்கிறவரே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய புயத்தை உயர்த்துகிறபடியினால் உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கின்றீர். உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய மனது விருப்பங்களை நிறைவேற்றி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அதிகாலையிலே உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டுகொள்ளக்கூடிய பாக்கியத்தை நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய அழியா ஆவியை ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் நீர் படைத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். நாங்கள் மனம் திருந்தி திரும்பி நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக உம்மையே தகன பலியாய் கொடுத்து ஆண்டவரே நீர் எங்களை ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலும் இந்த நேரத்திலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய பாவத்திற்கு ஏற்ப எங்களை நடத்தி விடாதபடி, எங்களுடைய பாவ சிந்தனைகளினால் நாங்கள் அழிந்து போய்விடாதபடி ஆண்டவரே பாவங்களை விட்டு மனம் திருந்தி உம்மை நோக்கி இருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை தருவதற்காக உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நாங்கள் காற்றடித்து செல்லக்கூடிய பதரை போல் இருக்கின்றோம். எளிதில் மாய்ந்து போகக்கூடிய ஒரு தூசியை போல் இந்த உலகத்தில் வாழுகின்றோம். ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கிறபடியினால் நாங்கள் பாவத்தினால் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு நாளும் அது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்துகின்றீரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த பொன்னான நாளிலே குற்ற உணர்வுகளோடும் ஆண்டவரே பாவம் நிறைந்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மனம் திருந்தி மனம் திறந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எல்லாவற்றையும் படைத்திருக்கின்றீர், எல்லா உயிர்களையும் உருவாக்கி இருக்கின்றீர். ஆனால் மனித குலம் மட்டுமே எப்பொழுது உமக்கு எதிராக இருக்கின்றது. உமது ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரே நீர் கொடுத்த வாழ்க்கையும் மறந்து போய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, இந்த நாளில் நீர் வாக்கு கொடுக்கின்றீரே, தவறு செய்பவர்களை சிறிது சிறிதாக நீர் திருத்துகின்றீர். அவர்கள் எவற்றால் பாவம் செய்கிறார்களோ அவற்றை நினைவுபடுத்தி அவர்களை எச்சரிக்கின்றீர். ஆம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் தீமையில் இருந்து விடுபடவும் எப்பொழுதும் தந்தையின் மீது நம்பிக்கை கொள்ளவும் உம் மீது நம்பிக்கை கொண்டு நடக்கவுமே நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு நீர் பேசுகின்றீர், எங்களோடு இணைந்து செயலாற்றி கொண்டு இருக்கின்றீர். அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நீர் எல்லாம் வல்லமாயா இருக்கிறபடியினால் இந்த நாளிலும் எங்களுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்திருக்கின்றீர். இந்த நேரத்திலே தகப்பனே, உமது பிள்ளைகளாகிய எங்களை கைவிட்டு விடாதபடி நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. ஆண்டவராகிய கடவுளே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் உம்மை நோக்கி இருப்பதற்கு காரணம் நீர் எங்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பினால் என்பதை நாங்கள் அறிகின்றோம் அப்பா. சீராக் 7வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தீமை செய்யாதே, தீமை ஒருபோதும் உனக்கு நேராது என்று. ஆம் தகப்பனே, தீமை செய்து விடாதபடி தீமை செய்யும் பொழுது ஆண்டவரே நாங்கள் மனம் மாறி எழுந்து நடந்து நம்மிடம் வந்து மன்றாடி உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தகப்பனையும் ஒப்பு கொடுக்கின்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன், அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன், அவருடைய குடும்பத்தை ஒப்பு கொடுக்கின்றேன், அவருடைய குடும்ப நலனுக்காக ஜெபிக்கின்றேன், அவருடைய தேவைக்காக இதோ உமது திரு சமூகத்தினின்று ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். பிள்ளைகள் கைவிடப்பட்டு விடாதபடி, அழிந்து போய்விடாதபடி என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கவும், என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக முழுமையாக மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. உம்மை ஒவ்வொருவரும் தேடி வரும் பொழுது என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து நான் எதையாவது பெற்றுக்கொள்வேன், என் ஆண்டவருடைய துணையை வேண்டி வந்திருக்கின்றேன், என் ஆண்டவருடைய அருளை நாடி வந்திருக்கின்றேன், என் ஆண்டவருடைய இரக்கத்தை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்லி உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவனவாக. புலம்பல் 3வது அதிகாரம் 8வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, துணை வேண்டி நான் கூக்குரல் எழுப்பிய போதும் அவர் என் மன்றாட்டை கேட்க மறுத்து விட்டார் என்கின்ற வார்த்தையின்படி இதோ துணை வேண்டி உமை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. கூக்குரல் எழுப்பி உமை நோக்கி செபிக்கிறேன் ஆண்டவரே. எங்களுடைய மன்றாட்டை நீர் கேட்டருள்வீராக, எங்களுடைய கூக்குரலை நீர் கேட்டருள்வீராக. காலை தோறும் நீர் எங்களை புதுப்பிக்கிறதை படி எங்களுடைய உள்ளத்தையும் புதுப்பித்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. யார் யாரெல்லாம் நான் எதற்காக இந்த உலகத்தில் வாழ்கின்றேன் என்று சொல்லி தற்கொலை எண்ணத்தோடு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக குடி பழக்கத்திற்கும் புகையிலை பழக்கத்திற்கும் மது மாதுவுக்கும் அடிமையாகி ஆண்டவரே ட்ரக்குக்கு அடிமையாகி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இளையோர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளைய சமுதாயத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளைய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்கள் மீது மனம் இறங்குவீராக, இவர்களை மன்னிப்பீராக, பாவ பிடியிலிருந்து வெளியிலே வருவார்களாக, பாவ அடிமைத்தனத்திலிருந்து இவர்கள் வெளியே வருவார்களாக. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி இருக்கவும், என் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நடக்கவும், என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளால் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட குடி பழக்கத்திற்கு அடிமையாகி, போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி, மனநிலை பாதிக்கப்பட்டு ஆண்டவரே தன்னுடைய சுய நிலைவை இழந்து போய் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே இவர்களை தொடுவீராக, உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. இவருடைய நோய் நொடிகளிலிருந்து வெளியிலே வந்து என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றவும், என் ஆண்டவருடைய கரங்களை பிடித்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பிள்ளைகள் மன்றாடும் பொழுது அவருடைய மன்றாட்டு உமது திரு சமூகத்தை எட்டுவனவாக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, வைய நாடில் மரித்து போய் இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரியுடைய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நூற்றுக்கணக்கான ஆத்துமாக்கள் மண்ணோடு மண்ணாக உயிரோடு புதைக்கப்பட்டார்களே சுவாமி, அந்த ஆத்துமாக்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக.
அங்கு இந்த இடங்களிலே தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட மன வருத்தத்தோடும் கவலையோடும் இருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களையும் தந்தைமார்களையும் சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய தாய் தகப்பனை இழந்து தவிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்னையர்களையும் தகப்பனையும் இழந்து ஐயோ நான் என்ன செய்வேன் என்று வலக்கைக்கும் இடக்கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கக்கூடிய அன்பு குழந்தைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். இவர்களுக்கு நீர் ஆறுதலாய் இருப்பீராக. இவர்கள் வளர்ந்து வர என் ஆண்டவர் தாமே பக்க பலனாய் இருந்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேஸ்வருடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.